ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, அவர் தண்ணி அடைச்சிட்ருக்காரு. நான் ஒரு பக்கம் கிளம்பிட்டேன். அப்புறம் இன்னையோட வந்து வெங்காயம் நட்டு அறுபத்தஞ்சு நாள், கரெக்டாக அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாளில் பிடுங்கிடுவோம். இப்போ அப்படியே நான் ஒரு நாலு காய் பிடுங்கி காட்டு. சரியா? ஒரு தண்ணி கட்டிட்டுருக்காரு, ஒரு நாலு காய் பிடுங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நாங்கள் வந்து பிடுங்கிடுவோம். இதான் பதம், சரிங்களா? இந்த பிடுங்குறாரு பாருங்க, காய் பாருங்க, இப்படி வந்துருச்சு. நல்லா பெருவட்டா நல்லா தெரியும். எனக்கு கண்ணு கூசுது சூரிய ஒளினால, தெரியுதுங்களா?
இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நாள் இந்த அந்த பச்சையாக இருக்கெல்லாம் கீழே காஞ்சிடும்.
இன்னும் ஒரு அஞ்சு நாள் இந்த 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 தாள் வந்து தண்ணி பச்சையாக இருக்குல்ல, இது ஃபுல்லாக காஞ்சு காஞ்சி தாள் காட்டு, காஞ்சி தாள் ரெண்டு போடுங்க.
இந்த இந்த மாதிரி பச்சை
இந்த இவங்க ஒரே நிமிஷம். இந்த மாதிரி இந்த மாதிரி காயணும். இந்த மாதிரி ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை அறுத்து கரூர் தாட்டி விட்டுருவோம், அவ்வளோதான். சரிங்க.
விலை கிடைக்குமா என்னன்னு தான் தெரியல.
ஆமாம், விலை கிடைக்குமா என்னென்னு நாங்கள் பிடுங்க டயத்துக்கு நான் விலை கிடைச்சிச்சின்னா ஏதோ ஒரு நாங்கள் ஒரு லாபம் பார்த்துருவோம்.
இதுக்கு
இல்லைன்னா நாங்கள் இத்தனை வேலை செஞ்சு புண்ணியம்லாம் போயிடும்.
ஏற்கனவே போன வருஷம் இது மாதிரி ஸ்டாக் வச்சு அழுகி போயிருந்துச்சு.
ஃபுல்லாக அழுகி போய் பட்டறையோட உங்களுக்கே தெரியும், எடுத்து காட்டணும். மழை பெஞ்சு அழுகி வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரிங்களா? வேறு என்ன, எல்லோரும் காலைல சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு, அதோட சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு மட்டும் கிளறி கிளறி கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தண்ணி கட்டிட்டு இருக்காரு இங்கே. ஒரே நிமிஷம். நான் இந்த மாதிரி வந்து நல்லாவே எல்லாமே படுத்துருவோம். படுத்ததுக்கப்புறம் தான் பறிப்போம். இந்த இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நட்டம் நட்டம் நிற்கிது பார்த்தீங்களா, அதுவும் சாஞ்சிரும். சாஞ்சதுக்கப்புறம் இங்கே வாப்பா, ஒரு செடி பிடிங்க காட்டு, ஒரு செடி பிடிங்க காட்டு, கொடுங்க. என்ன ஒரு அண்ணா கேட்டாங்க, வெங்காயம் தான் இருக்கே, அந்த வெங்காயத்தவே வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதானே, ஏன் வெங்காயத்தை நட்டு மறுபடியும் வெங்காயம் பிடுங்குறாங்கன்னு.
இது ஸோ இது மாதிரி
அது அவங்களுக்காகவே ஒன்று சொல்லிக்கிறோம், சரிங்களா?
இது
இதை விட இன்னும் சின்ன காயாக தான் நட்டோம். இது ஒரு காய் நட்டதுக்கு எத்தனை காய்?
எத்தனை மூணு நாலு
இதில் மூணு, இதில் நாலு, இது இதுலேயும் நான் இதில் இருந்தது தான் எட்டு காய் வந்திருக்கு.
இவ்வளோ
நாலுக்கு சாரி ஒன்றுக்கு எட்டு காய் வந்திருக்கு.
சாரி
இங்க பாருங்க, ஒரு காய் நட்டதுக்கு மொத்தமே எட்டு காய் வந்திருக்கு.
ஒரு காய் நட்டதுக்கு எட்டு காய். ஸோ இதில் இதில் கம்மி தான், ஒரு சிலது வந்து அதிகமாக வரும், பத்து காய் பன்னெண்டு காயும் வரும்.
அதிகமாக வரும், பன்னெண்டு காயும் வரும். சரிங்களா? நல்லா புடி அதில் கம்மியாக தான் இருக்குது இந்த மாதிரி.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா எட்டு காய் தான் இருக்குது.
ஆமாம், சரிங்களா?
மினிமம்னா ஒரு எட்டு காய் இருக்கும், அதிகபட்சம்னா ஒரு பத்து பன்னெண்டு காய் வரையும் வரும்.
ஆமாம் ஆமாம், சரிங்களா? அந்த அண்ணா கேட்டாங்க, அந்த அண்ணனுக்காகவே நாங்கள் சொல்லிட்டோம், ஏன் வெங்காயமே இருக்கே, ஏன் மறுபடியும் அந்த வெங்காயத்தை நடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஓகேங்களா?
சரிங்களா? ஒரு காயை நட்டால் குறைஞ்சது பத்து காய், எட்டு காய், பத்து காய் அந்த மாதிரி வரும். சரிங்களா?